தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு முழுவதும் இன்று பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடங்கியது. அதன்படி நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக நியாய விலைக் கடையில் தமிழ்நாடு அரசு கொறடா கா. ராமச்சந்திரன் அவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 2,18,576 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு இன்று முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் தலா 3000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty.
Tokens வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கோம். ஈச் கடையில் ஒன்றொன்னா எத்தனை பேருக்கு எவ்ரி டே நம்ம கொடுக்க போகிறோம்னு அவங்களுக்கு டேட்டோட டோக்கன் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதனால டோக்கன் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வாங்கணும், வந்துட்டு வாங்கணும். இன்கேஸ் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறமா வாங்கிக்கலாம். பட் ஆனால் எல்லாருமே ஒரே நாள் வர தேவையில்லை. லாஸ்ட் வரைக்கும் எத்தனை பேர் வந்தாலும் கார்டு படி நம்ம எல்லாருக்குமே கொடுப்போம். ஸோ இது வந்து மக்களுக்கு என்னோட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு. யாருமே வந்து ரேஷன் கார்டு கிட்ட போய் கூட்டம் பண்ண தேவையில்லை.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.